Ammu good night darling. அக்கா, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன் அபீஸ். அவ்வளோதான், எங்கள் மாமியா சாகிற வரைக்கும் சொல்லி காமிப்பாங்க. ஆனால் வந்து எல்லா மாமியார் மாதிரிலாம் இல்லை என் மாமியார். அம்மு பாய், குட் நைட். ஓகேப்பா, bye bye bye, take care. Live close பண்ணுறேன் அக்கா, பாய். யோசிக்க வச்சோம்ல, சொல்ல மாட்டீங்க, நாளைக்கு சொல்லுங்கள். தங்கே, மதுரை தான் சொந்த ஊர், வேலை திருப்பூர் ராம்ராஜ் கார்மெண்ட்ஸ். ஓ, ராம்ராஜ் கார்மெண்ட்ஸில் இருக்கிறீங்க. ஜஸ்ட் ரீல்ஸ் பார்த்தேன் டியர். ஓகே பாய் குட்டிமா, குட் நைட் தங்கம். கிருமச்சா பாய். அக்கா, என் தங்கச்சிக்கு ஒரு தாலாட்டு பாட்டு பாடு. கண்ணே கலைமானே கன்னிமயிலே கண்டேன் உன்னை நானே. ஃபேன் கிளப் ஹாய். லைக் பண்ணாதவங்களா லைக் பண்ணிடுங்க. லைவ் க்ளோசிங்க. ஆமாங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது, நாளைக்கு எந்திரிச்சு போகணும்ல. டெய்லி 10 மினிட்ஸ் வந்து லேட்டாக போயிடுறேன். ஒரு நிமிஷத்துக்கு 12 ரூபா டெபிட்டு. எப்படி எனக்கு சம்பளமே வராதாட்டு இருக்குது. பாய் குட்டிமா, டேக் கேர், சேஃபாக போ. டிடி மச்சி பாய்டா. ஒய் க்ளோசிங் அக்கா? க்ளோஸ் பண்ணுறேன். லைவ் க்ளோஸ் பண்ண போறியா? ஆமாங்க. குட்டிமா லைவ் க்ளோஸா அக்கா? ஆமாம் கிருபா. நான் இப்போ சொல்லவா? சொல்லுங்கள் டக்குன்னு. அபிராஜ் ஹாய் அக்கா. சண்டே வந்து சாட்டர்டே எல்லாம் லைவுக்கு வாங்க. லைவுக்கு வந்து சண்டே எந்த டைம் ஃப்ரீயாக இருக்கிறோன்னு ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு 3 மணி நேரம் லைவ் போடலாம். ஃப்ரீயாக இருக்கிறவங்க வாங்க. யூடியூப்பில் இன்னும் மானிட்டேஷனே ஆகலாமா? சரி ஓகே அக்கா, பாய் பாய் தங்கி. நான் மீண்டும் உங்கள் லைவ் வரமாட்டேன், பிடிக்கவில்லை. அப்படியா? ஓகே பாய், டேக் கேர். உங்கள் நேம் என்ன? My name is Anu. Sam hi அக்கா. மாதிரி பார்க்குறேன் அக்கா. ஆமாம், எனக்கு அப்படி தான் தோணுது. மதினே நினப்பு வரமாட்டேங்குது. லைவ் ஃபினிஷ் பண்ணிவிட்டு மொபைல் க்ளோஸ் பண்ணிவிட்டு க்ரீன் கலர் பார்த்து அப்புறம் ஸ்லீப் பண்ண போங்க. அப்படியா? அனுஷாவா இல்லை அனுவா? அனு.
பாய் பாய், திரும்பி வந்துடாத. அப்படிலாம் சொல்லாத. அவங்க ஏதோ கேலிக்கு கூட சொல்லியிருக்கலாம்ல. நீயா லூசு மாதிரி முந்திரி கொட்டையாட்டம் முந்தாத. நான் இப்போ சொல்லவா? அட போங்க நீங்கள் வேற. மதியக்கா, இது நான் சொல்லவில்லை, டாக்டர் சொன்னது. இங்கே க்ரீன் கலர் இல்லையா? இருக்கு க்ரீன் கலர். சாம் செல்லம், பார்த்து சொம்பும் விழுங்கிடாத. அனகோண்டா வாயை திறந்தால் எப்படி இருக்கும்னு இப்போ பார்த்தேன். ஏ நார்மலாக தானடா வாயை வச்சு குடிச்சேன், ஏன்டா சாவடிக்கிற? கடுப்பாகுது, தேவையில்லாமல் பேசுகிறாங்க. சும்மா கூட பேசியிருக்கலாம். என்ன சொன்னாங்க நெத்திலி? உங்கள் லைவ் வர்றது பிடிக்கல, இனிமேல் வரமாட்டேன்னு சொன்னாங்க மஞ்சள் மாநகரம் ப்ரோ. வேற ஒன்றும் சொல்லலை. அதுக்குள்ளே அவங்க என்ன அடுத்து சொல்ல வராங்கன்னு கூட தெரியல. டைம் அவுட் போட்டா. ஹாய் ஹலோ அக்கா. அக்கா நீங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு? 6 மாதம் ஆச்சுமா. நீங்கள் எந்த ஊர்? மான்குட்டி. நான் மதுரை மான்குட்டி. இப்போ திருப்பூரில் இருக்கிறேன். என்ன ரொம்ப இருக்கும்? ஆமாங்க, மழை பெய்யுது. நடு சென்டர். நடு சென்டரா? சாம் தங்கம் ஹாய். நித்யா ஹாய். ஆமாம், நடு centre. Super Panneerselvam, super. Hi Sam sis. சரிப்பா, நான் எதுவும் சொல்லலை. மதுரை மான்குட்டியா? ஆமாம் ஆமாம். இங்கே பாரு. மதிச்செல்லம் தங்கம் அக்கா, ஏன் ஸ்பேனர் எடு. எரிச்சலை கலப்பாத. நீ வரலைனாலும் பரவாயில்ல, ஸ்பேனர் எடுன்னு யாராவது சொன்னீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவேன். உனக்கு தான் நிறைய லைஃப் கிடச்சிருச்சுல, போ. அக்கா மாமாலாம் தெரியாது உனக்கு, அப்புறம் என்ன? அக்கா உங்கள் ஊர்? திருப்பூர். சாப்பிட்டீங்களா நித்யா? மதுரையில் எந்த ஏரியா மான்குட்டி? சொல்ல மாட்டேன், நாளைக்கு லைவுக்கு வாங்க சொல்கிறேன். உண்மையாக திருப்பூரில் ரெயின்? ஆமாம், லைட்டாக மழை பெய்யுது. இன்னும் இல்லை சாம்சஸ். ஹாய் அக்கா, hi, welcome to live. Catch பிடி. ஆ சூப்பருங்க பன்னீர்செல்வம்.